Hi friends, welcome back to Devi's diary. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஹைதராபாத் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மிளகு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சம் புதினா அப்படியே மூடி வச்சிடலாங்க. அது கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் தயிர், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுடர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, பிறகு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தது அதையும் நம்ம சேர்த்துட்டு எலுமிச்சைப்பழம் சாறு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை மேரினேட் பண்ணி வச்சிடலாங்க. இப்போது தண்ணி கொதிச்சிச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை நம்ம இதை வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உதிரியாக வரத்துக்காக. இது நல்லா வேகட்டும். அப்புறம் கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அது காயட்டுங்க. இப்போ இந்த பக்கம் வந்துட்டு அரிசி ஆஃப் பாயில் வெந்திருக்கு, இதை நம்ம வடிச்சிடலாம். அதுக்கப்புறமா இதில் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் சீரகம், நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணியிருந்த சிக்கனையும் இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல, அப்படியே நம்ம மூடி வச்சிருந்தோம்னா சிக்கன் வெந்துடும். ஏன்னா அதுலேருந்தே தண்ணி வரும் நம்மளுக்கு. இப்போ நம்ம வந்துட்டு நல்லா கிளறிட்டு மூடி வச்சிடலாங்க. சிக்கன் வேக ரொம்ப நேரம் எடுக்காதுங்க. இது வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ்லேயே வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருந்த ரைஸை இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மேலே கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு மூடி போட்டுடலாங்க. சிம்லேயே வச்சுக்கலாம். மூடி போட்டு டம் போட்டுடலாம். சிம்லேயே ஒரு டென் மினிட்ஸ் வச்சோன்னா நம்மளுடைய ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி ரெடி. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஹைதராபாத் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. Please subscribe my channel. Thanks for வாட்சிங். பாய்.